ஹலோ கைஸ், இந்த வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க. ஏன்னா அகமதாபாத்ல கிட்டத்தட்ட ஒரு ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடந்து 242 பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிச்சு, அதுவும் அவரா கீழே குதிச்சு உயிர் பொழைச்சிருக்காரு. சோ அவரும் அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா அவரும் இந்த யாரும் அந்த 242 பேரா இருப்பாரு. சோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து இந்தியாவில நடந்திருக்கு. இதை உலகமே ஒத்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய காரணமே என்ன அப்படின்னா அந்த விமானம் தான். வேற எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனா இன்னும் அதை எந்த ஒரு நியூஸ் சேனலுமே சொல்லல, கடைசி வரை சொல்லவும் மாட்டாங்க. வேற ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அதுல உண்மையாவே என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். நான் நேத்து போட்ட ஒரு வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா இந்த விமானம் தயாரிச்ச கம்பெனி மேலதான் இதோட முழு பொறுப்பும் போகும் அப்படின்னு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க போனது ஏர் இந்தியா விமானம். இதைத்தான் எல்லாரும் பெருசா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏர் இந்தியா கம்பெனி வந்து யாருக்கிட்ட இந்த விமானத்தை வாங்கினாங்க அப்படின்னா, போயிங் அப்படின்ற ஒரு கம்பெனியில இருந்துதான் இந்த விமானத்தை வாங்கினாங்க. இந்த போயிங் அப்படின்ற கம்பெனி யாரு அப்படின்னா, இவங்க விண்வெளி சம்பந்தமான ஆராய்ச்சிகளுக்கும் இங்க விமானங்களையும் தயாரிச்சு கொடுக்கறவங்க. ஆல்ரெடி இந்த போயிங் கம்பெனி வந்து நிறைய நாடுகள்ல நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டுதான் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அரசியல் வச்சு, அவங்களோட அரசியல் செல்வாக்கு, அவங்களோட பணபலம், படைபலத்தை வச்சு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த வெளியே லீக் ஆகாம அப்படியே மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்ப பெருசா தெரிய வந்துச்சு அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ், நம்ம யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில, அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ரிசர்ச்க்காக போனவங்க. நம்ம இந்திய நாட்டோட பெண்மணி. நாசா தான் அனுப்பி வச்சாங்க அந்த போயிங் ஸ்டார் லைனர் அப்படின்ற ஒரு விண்கலத்துல. அது இயந்திர கோளாறாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட அவங்க அவங்களோட வாழ்க்கை பொழுது அங்கேயே கழிச்சாங்க. யார் யாருன்னா சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும். சோ அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து நாங்க அவங்கள ரெக்கவர் பண்ணி உடனே கூட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த கம்பெனி ஒத்துக்கவே இல்லை. ஏன் ஒத்துக்கல அப்படின்னா, அப்ப போயிங் ஸ்டார் லைனர் எங்களோட கம்பெனி, மிகப்பெரிய கம்பெனி, இதோட வந்து நேம் வந்து கெட்டு போயிடும், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ரொம்ப நாள் ரிஸ்க் எடுத்து நாங்க அதை சரி பண்ணிடுவோம், சரி பண்ணிடுவோம், சரி பண்ணிடுவோம்னு கடைசி வரை சரி பண்ணவே முடியல. கடைசியில ஸ்பேஸ் எக்ஸ் தான் போய் அவங்கள வந்து கூட்டிட்டு வந்துச்சு. சோ இப்ப அகமதாபாத்ல நடந்த இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் அந்த போயிங் ஸ்டார் லைனர், போயிங் ரக விமானம் தான். இதுல எப்படி வெளியே தெரிய வந்துச்சு அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு போயிங்ல வேலை பார்த்த ஒரு இன்ஜினியரு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு ஒன் இந்தியா சேனலுக்கு. என்ன எக்ஸ்க்ளூசிவான ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க காரணம் அந்த விமானத்துல இருந்துதான் வந்திருக்கும். ஏன்னா பைலட் ரெண்டு பேருமே, விமானி துணை விமானி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒருத்தவர் 8000 மணி நேரத்துக்கு மேல பிளைட்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, இன்னொருத்தவர் 7000 மணி நேரத்துக்கு மேல பிளைட்ல வேலை பார்த்திருக்காரு. சோ இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒருத்தவனால இந்த அளவுக்கு ஒரு சீனியர் கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு கண்ட்ரோலுமே நம்ம கையை விட்டு போச்சுன்னா அப்படின்னா மேடே அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க அதிகமா கேள்விப்பட்டிருக்கலாம். இப்ப நியூஸ் சேனல் நீங்க பாத்திருந்தீங்கன்னா அதை பத்தி கேள்விப்படலைன்னா இப்ப உங்களுக்கு சொல்றேன். மேடே அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பைலட்ஸ் வந்து யூஸ் பண்றது. இந்த வார்த்தை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அவ்வளவுதான், விமானம் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருந்து போயிடுச்சு, கை மீறி போயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆக்சிடென்ட் தான் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது மட்டும்தான் இந்த மேடே அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. சோ பைலட்டுக்கு மேடே அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அறிவிப்பை சொன்ன சில நொடிகள்லயே ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. சோ பைலட்டுக்கும் தெரிஞ்சிருக்கு விமானம் வந்து நம்ம கையை மீறி போயிருச்சு, கை மீறி போயிருச்சு. மிகப்பெரிய பிரச்சனை என்ன இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இது இங்க இருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி லண்டனுக்கு போகக்கூடிய ஒரு பிளைட். எரிபொருள் கிட்டத்தட்ட 1,00,000 லிட்டர் எரிபொருள் வந்து விமானத்துல வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. சோ இதனால மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அதாவது அதிகமான வெயிட் ஏறினதுனால அதோட உந்து விசை வந்து ஒழுங்கா செயல்படல. அதாவது தரையில இருந்து விமானம் வந்து மேல் நோக்கி பறக்கக்கூடிய உந்து விசை வந்து ஒழுங்கா செயல்படாம திரும்ப வந்து அது டவுன் ஆகி கீழே வந்து கிராஷ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லையா, அந்த உந்து விசை சம்பந்தமான எரிபொருள் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அப்போ வந்து இது வந்து கிராஷ் ஆயிருக்கலாம். சோ கண்டிப்பா பைலட்டுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்றது இப்பவே டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா தெரிஞ்சு போச்சு. நான் நேத்தே சொன்னேன், கண்டிப்பா சுனிதா வில்லியம்ஸ் போன போயிங் ஸ்டார் லைனரும் இதுவும் போயிங் தான், ரெண்டுக்குமே ஒரே கம்பெனியா இருந்தா கண்டிப்பா இது முழுக்க முழுக்க அந்த கம்பெனியோட பொறுப்பா தான் இருக்கும் நேத்தே சொன்னேன். சோ அதே மாதிரிதான் நடந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, அதாவது விண்வெளி விஞ்ஞானி, அது மட்டும் இல்லாம விமான போக்குவரத்து நிபுணராகவும் இருந்திருக்காரு. இவர் யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா மிர்சா பைசன் அப்படின்ற ஒரு நபர். இவர் தான் எக்ஸ்க்ளூசிவா வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இதற்கான காரணம் வந்து இதுவா தான் இருக்கும். கிட்டத்தட்ட எத்தனை பேர், அதாவது போறதுக்கு முன்னாடி அந்த போயிங் விமானத்தை, அதாவது ஏர் இந்தியா விமானத்தை செக் பண்ணியிருக்கலாம், டீட்டெயிலா தரவா செக் பண்ணியிருக்கலாம். இப்படி செக் பண்ணாம போனதும் இந்த ஆக்சிடென்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும். இவங்களோட கவனக்கோளாறு, அதாவது கீழே இருக்கும் போதே இந்த விமானத்தை நாங்க வந்து எடுக்க போறோம், டேக் ஆஃப் பண்ண போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி எல்லா விமானத்தையுமே இன்ஜின்ல இருந்து எல்லாத்தையுமே பார்ப்பாங்க, சரி பண்ணுவாங்க, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்ப்பாங்க. சோ இதுலயும் ஒரு பிரச்சனை இருந்தா அவங்க ஒழுங்கா பார்க்காம ரொம்ப கேர்லெஸ்ஸா இந்த இடத்துல மிஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கோடி நிவாரணம் தர்றதா டாடா நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த பிளெயின் வந்து போய் கிராஷ் ஆச்சு பாருங்க, ஒரு பில்டிங்ல முட்டுச்சு பாருங்க, அது ஒரு மருத்துவக் கல்லூரியோட பிஜி ஹாஸ்டல். கிட்டத்தட்ட அதுல இருந்து ஒரு 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறந்து போயிட்டாங்க. 45 பேருக்கு மேல பயங்கரமா உடம்பு ஃபுல்லா காயம் அவங்களுக்கு. சோ அவங்களோட நிலைமையும் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. இதுல போன அந்த ஒரு நபர் மட்டும் தப்பிச்சு கீழே வந்துட்டாரு. இவரு லண்டனோட குடியுரிமை பெற்ற, 20 வருஷமா லண்டன்ல குடியுரிமை பெற்று அங்கேயே வசிச்சு வர்ற ஒரு நபர். அது மட்டும் இல்லாம இவரோட பிரதரோட சேர்ந்துதான் இவர் இந்த பிளைட்ல டிராவல் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து விண்டோ சீட்டு பக்கத்துல சீட் கிடைச்சிருக்கு, 11A அப்படின்ற ஒரு சீட்டு. இவரோட பிரதருக்கு கொஞ்சம் தூரம், அதாவது இவங்க பக்கத்துலயே கிடைக்காம வேற ஒரு இடத்துல ஒரு சீட் கிடைச்சிருக்கு. ஸோ அவரால தப்பிக்க முடியல. இவர் மட்டும் அதிர்ஷ்டவசமா, அதாவது நான் வந்து பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆன ஒரு 30 செகண்ட்லயே மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் கேட்ட உடனே எனக்கு ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமா கண்ணை மூடிட்டு ஏதோ பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. நான் கீழே விழுந்து கிடக்கேன். என்னைய சுத்தி எல்லா உடல்களுமே பாதி எரிஞ்ச மணிக்கும் இறந்த உடல்களா கிடந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. பாருங்க எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு. ஆனா இன்னும் ரிசர்ச் பண்றேன், நான் வந்து ஒரு கருப்பு பெட்டி இருக்கு பிளைட்ல, அந்த கருப்பு பெட்டியை வச்சா இந்த ஆக்சிடென்ட் வந்து எது மூலமா நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிரும் அப்படி இப்படின்னு எதை ஏதோ மக்களை சொல்லிக்கிட்டு எந்தெந்த கட்டுக்கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க நியூஸ் சேனல். இன்னும் ஒழுங்கான ஒரு தெளிவான ஒரு விஷயத்த வந்து சொல்லல. அவங்களுக்கு என்ன ஒரு நியூஸ் கிடைச்சிருச்சு, 241 பேர் இறந்து போயிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு ஏர் இந்தியா கம்பெனியோட பிளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, சோ இதோட முழு பலியும் ஏர் இந்தியா மேல தூக்கி போட்டு நம்ம மிகப்பெரிய பிரச்சனைகள் பண்ணுவோம், நம்மளுக்கு டிஆர்பி ஏறும் அப்படின்ட்டு நேத்துல இருந்து அதைத்தான் லைவ்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி ஆள்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவா பேட்டி கொடுத்துருக்காங்களே, இதை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தலாம் எதனால இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்துச்சு அப்படின்றது. ஆனா அதை இன்னும் யாருமே சொல்லல. சோ மிர்சா பைசன் அவர் வந்து அமெரிக்கால உள்ள ஒரு விமான தளத்துல இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போயிங் ரக விமானம் இருக்கு பாருங்க, ஆக்சிடென்ட் ஆச்சு பாருங்க, அதுல 2004ல இருந்து 2007 வரை இந்த போயிங்லேயே நான் ஒர்க் பண்ணேன். கண்டிப்பா இதுலதான் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஏகப்பட்ட நாடுகள்ல இது நிறைய விமர்சனங்களை வந்து வாங்கின ஒரு விமானம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்க என்னவா இருக்கும், கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இதுலயே கிட்டத்தட்ட 99% கிளியரா தெரிஞ்சு போச்சு. இனிமே நம்ம நியூஸ் சேனல்ல வந்து இல்ல இது விமானியோட தப்பு தான் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து நம்புற மாதிரி கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான விமானிகள் தான். சோ என்னவா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது இது நடந்திருக்கலாம் ஜீரா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது வரை மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா என்ன நடந்துச்சுன்னே தெரியாம எல்லாரும் நியூஸ் சேனல்ல உட்காந்துக்கிட்டு இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இந்த மாதிரி பிளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்துன்னு சொல்லி அதைத்தான் பாக்குறாங்களே தவிர என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி தெரியாம இருப்பாங்க. ஸோ ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see.